வந்தனம் என் ஆருயிர் தோழர் தோழிகளே, எங்கனம் கவிக்குள் கதை சொல்லும் யான் கவி ஒயில் கவிஞன் வரதராஜன் புஷ்பா. ஆழகால விஷம் போல நம் குலவசத்தை அளிக்கும் பல இலவசத்தை அள்ளிவிட்டு காலங்காலமாய் நம்மை ஆள்வோரின் இழிவசத்தை சொல்லவே இக்கவி எழுதுகின்றேன். கல்லுக்குள்ளே வாழும் சாமிக்கு காது கேளாது என்று சொல்லிவிட்டு கட்டுக்கட்டாய் சத்தியத்தை ஒட்டுமொத்தம் கொட்டுவார்கள். அதனால்தான் இறைவன் வளாகத்தையே புதுவிடமாக்கி அரசாளும் ஆசைக்கு கூட்டம் போட்டு ஓட்டு கேட்பார். தமிழ் சாம்ராஜ்யத்தை கலக்கி குலுக்கி எடை கண்டவர்கள் இரண்டே இரண்டு ஜாம்பவான்கள் மட்டுமே. அண்ணன் தோற்றால் தம்பி வசம், தம்பி தோற்றால் அண்ணன் வசம். பூஜ்யத்தை ஒன்று வைத்தே ராஜ்யத்தை அரசாளும் இவர்கள் சாதுர்த்தியமும் சாமர்த்தியமும் யாருக்கும் வராது. நீதி கிடைக்கும் வரை போராடி தீர்வேன், பாதி உயிர் போனாலும் என் ஜாதியைத்தான் வாழ வைப்பேன் என ஊதி ஊதி பெருசாக்கிய வேட்பாளன் காதில் குறுக்கு ஒரு செய்தி வரும், பாதியில் கூட்டம் நின்று போகும். ஏனென்றால் அங்கு பாருங்கள், கட்டிய மாலை கழுத்தில் விழும், பெட்டி பணம் கனமாயிருக்கும், கொட்டு முழக்கு பெருசா வைத்து கட்டிப்பிடிப்பான் பெரிய தலைவனை. ஊத்து தண்ணி ஊற்றி ஊற்றி ஊர்க்கிணறு ரொம்பும் போது ஊரில் கத்தும் தவளையெல்லாம் ஒரு கணத்தில் கட்சி மாறும் வந்து சேரும். கட்சி மாறுவது தலைவனுக்கு புதிதல்ல. வெக்கங்கட்ட சேதி கேட்டு சொக்கத்தோடு ஜாதிகளும் துப்பி துப்பி காரி உமிழும். ஆளும் சந்ததிக்கு தினம் ஒரு பதவி சேரும், தெய்வம் வாழும் சன்னதியில் தினம் ஒரு திருட்டு போகும். இலவசத்தை பலரசமாய் மக்கள் மனதில் பூசும்போது தைப்பூச முருகன் சிலையில் எந்த நேரமும் நெய்வாசம். புது புது கவசங்கள் போட்ட இலவசங்களை உருவாக்கி ஜனங்களை வசமாக்க இதிகாசங்களை புதுசாக்கி ராஜ தினுசாக பேசும் பேச்சு ஒன்றே போதும். மந்திரமை புகுத்திய எந்திர தகடு தேவையில்லை, இந்திர சபை ஒன்றை இங்கிருந்தே வென்றிடுவார். குசேலனிடம் கடன் கேட்கும் நெசவாளன் தொழிலைப்பார், விவசாயப் பொருள் நசுங்கி விபச்சாரமானது பார். நூறு நாள் வேலை மக்களுக்கு இலவசம், களைப்பு காணாத சோம்பேறிக்கு ஊட்டம் தரும் அரசாங்கம். சோறு போட்ட பூமி ஒன்று கூறு போட்டு பேரம் பேச கடன்பட்ட விவசாயி யாரை போய் பணம் கேட்க? கூன் விழுந்து குறுந்தடியில் நடக்கும் விவசாயம், கிளம் விழுந்து அவன் கண்கள் என்று பார்க்கும் செவ்வானம். அழுத கண்களில் ஆரோட அழுகிய உடல் மடம் போகும். தரகனும் ஆள்பவனும் ஆளுக்கு பாதி என்கிறவரை கிரகணம் ஒரு கணமும் நம்மை விட்டு அகலாது. இயந்திர உலகில் ஏழைகள் மனதில் சாகசம் செய்யும் பரவசம் ஊட்டும் புதிய வசனமே இந்த இலவசம் என்பேன். திருப்பாச்சி கொடுவாளில் துருப்பிடிச்சா வீரமில்லை, திருவாசகம் படித்தாலும் சொர்க்கவாசல் உறுதியில்லை. நாடு ஒன்று நாசமாக மக்கள் தரம் மோசமாக கரகோஷம் போடும் அப்பாவி ஜனங்கள் இலவசம் பாடுது பார். பாவம் ஊர்கோழி கூவும்போது யார் கோழிதான் உறங்கி போகும். டீசல் லாரி கவிழ்ந்து போகும், தூக்கி நிமிர்த்த யாருமில்லை. டீசல் படிக்க வரிசை மாறும், போட்டி போட்டு சண்டை நடக்கும். ஒரு கொச்சைப்பட்ட இலவசத்தை பிச்சை போட்ட அரசாங்கம் உச்சாணியில் கொடிகட்டி உலகமெல்லாம் பெருமிக்கும். தச்சன் வடித்த மரக்கட்டையில் அச்சில் பதிஞ்ச மையெல்லாம் பச்சையாய் பொய் சொல்லி எச்சில் வழியும் சுவரெல்லாம். இதுவரை ஆண்டவர்கள் என்ன மிச்சம் வைத்தார்கள்? பிச்சை எடுத்து பணஞ்சேர்த்தா நமக்கு தந்தார் இலவசம்.
நம் எச்சில்பட்ட வார்த்தைகளால் அவர்கள் கொச்சைப்பட்டு ஓடும் வரை, அவர்கள் பிச்சையிட்ட பணத்திலே நாம் கூச்சப்படாது உண்ணும் வரை மிச்சங்கள் ஒரு நாளும் தென்படாது. இதனால் அச்சங்களே இல்லாத பல கச்சங்கள் பிறந்துவிடும். கொள்ளையனே வெள்ளையன் என்று வெளியேற்றினோம். இன்று பிணவரையில் பணமறைக்கும் ஊதாரியை பாருங்கள். அவன் தன்னாட்டை உருவாக்க கொள்ளையடித்தான், இவன் தன் வீட்டை வளமாக்க வெள்ளையடித்தான். போதிமர புத்தனுக்கும் நம்மை ஆண்ட வெள்ளையனுக்கும் தூரங்கள் அதிகமில்லை. அவன் இவன் என்று கோடு காட்ட நேரமில்லை. வெள்ளையனே இதுவரை ஆண்டிருந்தால் கொலை செய்தவன் கைவிலங்கு கலண்டிருக்காது, நீதிமன்றம் பாதி எழுத்தாய் முடிந்திருக்காது, பிணவரையில் பணம் அரைக்கும் நிலை இருக்காது, தெய்வ அறையில் கற்பழிப்பு நடந்திருக்காது. இன்றைய அரசியல் அன்றே நாம் அறிந்திருந்தால் வெள்ளையனுக்கு நமக்கும் சண்டைக்கூறு வந்திருக்காது, கொண்டைப்பூ சரிய பல தாலிகள் அருந்திருக்காது, வேலியே பயிர் உண்ணும் கதை நடந்திருக்காது. உயிர் விட்ட தியாகியை கேள், உயிரின் விலை என்ன விலை? குருதி கொட்டிய பூமியை கேள், சுதந்திரம் வாங்கி என்ன பெருமை? வேலுநாச்சியார் வாளும் பூலித்தேவன் வில்லும் எல்லை காத்து என்ன பயன்? மருதுபாண்டியர் கட்டபொம்மன் தூக்கில் போடும் கதையில்லை. பீரங்கியால் முத்துக்கோன் குடல் சரிந்திருக்காது, குண்டடியால் குமரன் உயிர் பிரிந்திருக்காது, அரைக்கம்பத்தில் நம் தேசக்கொடி பறந்திருக்காது, கப்பலோட்டிய தமிழன் கப்பல் புதைந்திருக்காது. பதவிகள் வகித்த புலி ஒன்று இழிவுச்சாவில் தொலைந்து போனால் குழிகளை பறித்து அவனை மூடும் முன்னே. உஜாலா இடைத்தேர்தல் மஜாவாக நடந்து வரும், குஜாலா பாடலெல்லாம் தெருவெல்லாம் காதடைக்கும், கஜானா பணங்கரைய அரசாங்கம் அழுது நிற்கும், வங்கக்கடலில் அனல் பறக்கும், பட்டுச்சேலை கடைகள் திறக்கும், மதனித்தோடு தினுசாயிருக்கும், தங்கையின் கொலுசு புதுசாயிருக்கும், மனைவியின் சுடிதார் இலசாயிருக்கும், கவிழ்சலர் கைக்குட்டையில் கட்சி கொடி பறக்கும், ஆள் ஒன்று குவார்ட்டர் என்று கலக்க சோடா வாட்டர் உண்டு, கட்டணமே இல்லாத பட்டணமே கரிமணக்கும் பிரியாணி பொட்டணங்கள், கைமாறும் ஆயிரம் ரூ நிறைகுடத்தில் சாராயம், துறை போல் மெடுக்கு தரும் குறை ஒன்றும் இல்லை கண்ணா, பறை ஒன்று கொட்டி வர கரைவேட்டிகள் கைதட்டும், கரை கடக்கும் புயல் போல வரைமீறிய கொச்சை பேச்சு, தரை நடுங்க ஆடும்போது அரை டாயரில் பாட்டில் சத்தம், கரைபடாத கட்சி என அரை குறையாய் தமிழ் பேசும் திரைப்பட நடிகை ஒருத்தி உரை நடத்தும் உயர்ந்த காட்சி. இது கதையல்ல காட்சிகள், இன்று நடக்கும் ஆட்சிகள், நேரில் கண்டால் நீங்கள் கூட சாட்சிகள். கலகமிட்ட கொடியவனை திலகமிட்டு வரவேற்கும் ஒரு கட்சி, குழப்பமிட்டு கொலை செய்தவனை ஜெயிலை விட்டு விடுவிக்கும் இன்னொரு காட்சி. மாலை போட்டு காலை தொட்டு சரவடிகள் துடிதுடிக்க தரை தட்டி ஏழை கூட்டம் கீழமரும், படியேறி கரைவேட்டிகள் மேடை அமரும். இலவசம் இலவசம் என்கிறாரே, இதை எதை சொல்வது இலவசம் என்று? தாயின் முளைப்பால் குடித்தால் இலவசம், தந்தையின் உழைப்பால் சுகித்தால் இலவசம், மழைப்பாலில் பூமிகள் செழித்தால் இலவசம், மணக்கும் பால்களில் வண்டுகள் மேய்ந்தால் இலவசம். ஆக இவைகள் மட்டுமே இறைவசமாய் பிறக்கும் இலவசங்கள்.
ஊரான் காசெடுத்து ஊர்க்கணத்தை வெட்டுவதாய் இலவசம், உண்டிகளை கொள்ளையடித்து ஊருக்கு பந்தியிடுவதாய் இலவசம், புலிகள் மிச்சம் வைத்தால் ஓநாய்களுக்கு இலவசம், ஓநாய்கள் மிச்சம் வைத்தால் கழுகுகளுக்கு இலவசம், கழுகுகள் மிச்சம் வைத்தால் கரையான்களுக்கு இலவசம். அப்பன் வழி மறந்துவிட்டு குப்பையாய் சேரும் பணம் தொப்பையாய் வளரும் உடல் கோபமாய் மக்கள் ஏச்சில் கோபமாய் நாறுகிறதே என்ன செய்ய. எத்தனை கழுவி கழுவி ஊற்றினாலும் உரும்பும் பன்றி ஒன்று கரும்பு தின்னவருக்காது. கடல் தாண்டி விட்டாலும் மிருக புத்தி மாறாது. இருட்டில் வாழும் நாம் திருட்டில் கொடுத்த பொருளை புரட்டி புரட்டி விளக்கினாலும் குருட்டுராஜன் திருதிராட்டினிடமும் நீதி கிடைக்குமா? முதலில் அதிகாரிகள் லஞ்சம் வாங்க வருந்த வேண்டும், பின் ஆளுமைகள் தானாக திருந்துவிடும். பல நூறு வருடங்கள் மனித வாழ்வு உறுதி என்றால் சில மணி நேரம் போதும். ஒரு கொடியவனே நடத்துவான் எல்லோருக்கும் இறுதி சடங்கு. பலங்கள் தான் உலகம் என்று ஆனபோது களங்களில் ஏழை விடும் அம்பு எதிரிகளை வென்றிடுமா? விட்டு விடுங்கள் எங்களை. ஆறுகள் ஓடினபடியே ஓடட்டும், அலைகள் பாடினபடியே பாடட்டும். இயற்கையைச் சீண்ட வேண்டாம், எங்களுக்கும் இலவசம் வேண்டாம். பணம்தான் பத்து என்று ஆனபோது குணம் சொல்லி நாடு திரும்பவா போகிறது? நீங்கள் திருந்துவதும் இல்லை, நாங்கள் திருத்தப் போவதும் இல்லை. ஹிட்லர் ஆட்சி ஒன்று நடக்கத்தான் போகிறது, மண்ணோடும் கிடைக்காமல் தவிக்கத்தான் போகிறோம். கட்சி கட்சி என்று தீக்குளிக்கும் தோழர்களே, தன் கட்சி தோற்றதென்று எந்த தலைவன் தீக்குளித்தான்? வெட்டியான் கனவொன்று தினப்பொழுது வந்து போக கட்டுமர பயணம் போகும் மீனவனை எட்டிப்பார். கட்டினக்கரையான் கூடு கோபுரமாய் காட்சி கொட்டும், கொட்டுமலை தொட்டிவிட்டால் தரை தொட்டு நொறுங்கிவிடும். கோடி மாடி ஓடி சேர்க்கும் நம்மை ஆள்பவனுக்குச் சொல்லிவிடு. பட்டினத்தான் கட்டி வைத்த பொட்டணத்தை கொட்டிப்பார், காதருந்த ஊசியும் காடு வராதென்று சொல்லி லட்சம் பட்சம் தொச்சம் சேர்க்கும் அதிகாரிகளுக்கும் சொல்லிவிடு. இப்பொழுது இப்பொழுது என மிரட்டுகிற சுனாமி அது எப்பொழுது எதிர்வரும் யாருக்கும் தெரியாது. ஆக இக்கவி முடிக்கும் முன்னே என் மதிப்பெண்கள் கூடி வர துதிப்போடு உங்கள் அன்பு பெற மீண்டும் ஒரு கவி பதிக்க மதிப்போடு விடைபெறும் கவி ஒயில் கவிஞன் யான் வரதராஜன் புஷ்பா.